ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome back to Sri Renu Fashion. இன்றைக்கி நம்ம வீடியோவில் வந்து ரெட்டவடை செயின் கலெக்ஷன்ஸ் தாங்க கேரண்டி ஐட்டத்தில் பார்க்க போகிறோம். நம்ம சேனல் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் வாட்ச் பண்ணுறீங்கன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்க பெல் ஐக்கானுமே கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோக்கான நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு ஒன் பை ஒன்னாக ரிசீவ் ஆகிட்டே இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்குறது பார்த்தீங்கன்னா ஐம்பொன் முகப்பு வச்ச ரெட்டவடை செயின்ங்க. செயின் மாடல் பார்த்தீங்கன்னா கோதுமை பேட்டர்னில் ரொம்ப நல்லா இருக்குங்க. செயினோட குவாலிட்டி இது இது ஐம்பொன்னில் வர chain collections. Twenty four inches chain pattern ரொம்ப சூப்பராக இருக்கும். நல்ல உங்களுக்கு ஃபங்க்ஷன்ஸ் வேர்க்கு யூஸ் ஆகும் இந்த ரெட்டை வடை செயின். வளையம் ஆட் பண்ணி போடுறதுனால உங்களுக்கு நல்லா ஒரு டுவெண்ட்டி சிக்ஸ் இன்ச்சஸ் வந்துடும். இந்த முகப்பு பார்த்திங்கன்னா உங்களுக்கு சுத்தமான ஐம்பொன்னில் செஞ்சதுங்க. நீங்கள் தங்கத்தில் கூட இது கோத்துக்கலாம். நீங்கள் அந்த அளவுக்கு குவாலிட்டி உங்களுக்கு பெஸ்ட்டாக இருக்கும். ஒயிட் வித் ரூபியில் இந்த ஸ்டோன்ஸோட ஒர்க்லாம் சூப்பராக இருக்கும். தங்கத்தில் இப்போ நம்ம த கல் வச்ச நகைலாம் வாங்கினோம்னா என்ன கற்கள் பதிக்கிறாங்களோ அதே சேம் கல் தான் இதுலேயும் பதிச்சிருக்காங்க. அதனால தான் குவாலிட்டி உங்களுக்கு இந்த அளவுக்கு பெஸ்ட்டாக இருக்குது. இதோட ப்ரைஸ் காஸ்ட் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு அஃபோர்டபுளான ஒரு ப்ரைஸில் உங்களுக்கு நல்ல ஒரு கம்மியான இதில் இந்த நீங்கள் பர்ச்சேஸ் பண்ண போகிறீங்க. இதோட ப்ரைஸ் காஸ்ட் பார்த்திங்கன்னா ஆஃபருக்காக நம்ம இவ்வளோ கம்மியாக கொடுத்துட்ருக்கோங்க. எட்நூற்றி ஐம்பது ரூபா மட்டும்தான். ரெட்டவடை செயின் ஆயிரத்தி இரநூறுவா ஆயிரத்தி முந்நூறுரூவாய்க்கு தான் மூவ் பண்ணிகிட்ருப்பாங்க. இது வந்து எயிட் ஃபிஃப்டி மட்டும்தாங்க. ப்ரைஸோடு சேர்த்து ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நம்ம நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிற ரெட்டவடை செயின் பாருங்கள். நல்லா வந்து ஒரு பட்டை டைப்பில் உங்களுக்கு பேட்டர்ன் வரும். கலெக்ஷன்ஸ் ஒரு ஏழு எட்டு சவரம் வச்சாதாங்க நம்ம உண்மையான தங்கத்தில் இந்த மாதிரி ரெட்டவடை செயின் கலெக்ஷன்ஸ் வாங்க முடியும். அந்த அளவுக்கு குவாலிட்டி சூப்பராக இருக்குது. பேட்டர்னும் உங்களுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். பட்டை டைப் செயின் நல்ல ஒரு நியூ ஒர்க்குங்க இது. கழுத்து நறக்க உங்களுக்கு நல்லாயிருக்கும். இந்த பேட்டர்ன் வந்து ஃபாஸ்ட் மூவிங்னே சொல்லலாம். நிறைய மூவ் ஆச்சு இந்த பட்டை செயின் டைப்பில். இதோட ப்ரைஸ் காஸ்ட் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஆஃபர் ப்ரைஸ் கொடுத்துக்கோங்க. அறநூற்றி ஐம்பது ரூபா மட்டும்தாங்க. வேணுன்றவங்க ப்ரைஸோடு சேர்த்து நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கலாம். சிக்ஸ் ஃபைவ் ஜீரோ மட்டும்தான் இந்த ரெட்டவடை செயினோட விலை. நம்ம பார்க்க தேர்ட் ஒன்னாக பார்க்குறது பார்த்திங்கன்னா நல்ல ஒரு தின் பேட்டர்னில் ரெட்டை வடை செயினுங்க. இது தேர்ட்டி இன்ச்சஸ் செயின். ரொம்ப அழகாக இருக்குங்க. பேட்டர்ன் வைஸ் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா கோல்டன் பால்ஸ் வச்சு சூப்பராக இருக்கும் பேட்டர்ன்.
நல்ல லாங் செயின் தின்னா. இந்த ரெட்டவடை செயின் இவ்வளோ மெலிசாக போடும்போது கழுத்தில் ரொம்ப அழகாக இருக்குங்க. இது கிராண்ட் லுக் கொடுக்கும் உங்களுக்கு, நல்ல சூப்பராக இருக்கும் பார்க்குறதுக்கே நல்லா இருக்குது. ஃபினிஷிங்ஸ் ரியல் கோல்டு ஃபினிஷிங்ஸ் அப்படியே இருக்குது. இது வந்து ஃபைவ் ஃபைவ் ஜீரோ மட்டும்தான் ஆஃபர் ப்ரைஸ். ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுங்க. நம்ம நெக்ஸ்ட்டு பார்க்க போகிறது இது நியூ டிசைனுங்க. கோதுமை மாடலில் பேட்டர்ன் இருக்குது. ரொம்ப அழகாக இருக்குங்க பார்க்குறதுக்கே. நல்ல ஒரு கேரண்டி ஐட்டத்தில் வர தாலி கொடி. இந்த பாருங்கள், இந்த மாதிரி சர்க்கிள் வச்ச மாதிரி கொடுத்துருக்காங்க. இந்த சர்க்கிளில் நல்ல ஒரு ஃப்ளவர் டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகாக இருக்குங்க. பேட்டர்ன் வைஸ் ரொம்ப சூப்பராக இருக்குது. நல்ல கேரண்டி ஐட்டம். கோதுமை செயின்னாலே தனியாக அழகு தாங்க. அது ஓல்டு ஃபேஷனாக இருந்தாலுமே கோதுமை செயின் நெக்கில் போடும்போது அது ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். பேட்டர்ன் வைஸு ரொம்ப சூப்பராக இருக்கும். அறநூற்றி ஐம்பது ரூபா உங்களுக்கு நல்ல ஒரு ஆஃபர் ப்ரைஸ். ப்ரைஸோடு சேர்த்து ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனல் பார்த்தீங்களா? நம்ம சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் friends. Thank you friends. Thank you for வாட்சிங். Thank you for.